வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு விஷயந்தான், அதை தெளிவுபடுத்திக்கலாம் அப்படின்ட்டு நான் இந்த பதிவு போடுறேன். எந்த ஒரு காலகட்டத்திலையுமே வந்து நம்மளுடைய மனசையும் நம்மளுடைய எண்ணங்களையும் வந்து உறுதியாக வைக்கல அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. நம்ம எண்ணத்தை வந்து சாகடிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளுடைய மனசை பக்குவப்படுத்த தெரியாது, உறுதிப்படுத்த தெரியாமல் எதுக்கெடுத்தாலும் பயந்து பயந்துக்கிட்டு பயந்த சுபாவத்தோடு நடுக்கத்தோடும் படபடப்போடும் எந்த ஒரு காரியத்தையும் செய்கிறதுனால நமக்கு நல்லா செய்கிற வர செயல் கூட தவறுதலாகவும் தப்பாகவும் போயிடும். எப்போவுமே எதை கண்டும் பயமும் அச்சமும் இல்லாமல் ஒரு காரியத்தை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். தவறு வரும்போது கூட உறுதியாக இருந்தோம்னா அந்த காரியத்தை நம்மளால் ஜெயிச்சிட முடியும். அதனால் தவறு வ தவறுகள் நிகழ்வதற்கு முன்னாடியே நம்மளுடைய எண்ணங்களை வந்து நடுக்கத்தோடும் பயத்தோடும் இறுக்கத்தோடும் வைத்துக்கொண்டு ஒரு வேலையை செஞ்சோம்னா நம்மளால் எப்போவுமே ஒரு வேலையை திருப்தியாக செய்ய முடியாது, நல்லா சரியாக செய்ய முடியாது. பயந்த சுபாவங்களை தூக்கி குப்பையில் போடுங்க. தெளிவான எண்ணங்களை வச்சுக்குங்க. உறுதியான உடல் ஒரு பக்கமாக இருந்தாலும் உறுதியான ஒரு எண்ணங்களும் மனசும் இரும்பு மாதிரி வச்சா மட்டும்தான் நம்மளுடைய காரியங்களில் எப்பொழுதுமே வெற்றி பெற முடியும். வடிவேல் சொல்கிற மாதிரி எப்போவுமே நம்ம வாழ்க்கையை பக்கு பக்கு பக்குன்னு கருக்கு கருக்கு கருக்குன்னு இருக்கிற மாதிரி வாழ்க்கையை வாழ வேண்டாம். அப்படி வாழ்ந்தீங்கன்னா வாழ்க்கை மிக குறைவு தான், வாழ்நாளும் மிக குறைவு தான். எதை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு சூழலை நீங்கள் உறுதியாக எடுத்துக்கணும். உடல் மட்டும் உறுதியாக இருந்தால் எந்த ஒரு பயனும் இல்லை. நம்மளுடைய உள்ளமும் உறுதியாக இருந்தால் மட்டும்தான் எதை கண்டுமே அஞ்சாமல் எதை கண்டுமே பயப்படாமல் துணிச்சலோடு போராடக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை ஏற்படுத்தி கொண்டு உங்களுடைய வேலையில் கவனத்தை செலுத்திட்டு அந்த வேலையை பர்ஃபெக்டாக தெளிவாக இருந்தால் போதும். தெளிவு இருந்தால் எந்த ஒரு பயமும் இருக்காது. அந்த தெளிவில்லாததனால் எல்லாருமே பயத்தோடும் அச்சத்தோடும் ஒவ்வொரு காரியங்களும் செயல்பட்டு வரும்போது மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கிறீங்க. எதையும் நம்மால் செய்து முடிக்க முடியும், எதையும் நம்மால் துணிச்சலோடு அதை செய்து அதில் தொழிலும் சரி எந்த ஒரு வேலையில் சரி வெற்றியடைய முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் மனசில் எப்போவுமே பூட்டி பூட்டி வைக்கக்கூடாது. அந்த எண்ணத்தை செயல்படுத்தும் போது தான் எல்லா காரியங்களிலும் உங்களால் வெற்றி அடைய முடியும். மனிதன் யாரை கண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் மனிதன் அறிவுடையவன், சிந்தனையுடையவன், ஆற்றலுடையவன். இத்தனை உடைமைகளை வைத்துக்கொண்டு பயம் என்ற உடைமையை மட்டும் நீ வைத்து கொண்டிருந்தால் உன்னால் எந்த ஒரு காரியத்தையும் வெற்றி பெற முடியாது. பயத்தை நீக்கி கொண்டு உடலை செம்மைப்படுத்து, உள்ளத்தையும் செம்மைப்படுத்து, வாழ்நாள் அதிகப்படுத்தும். அதனால் எப்பொழுதுமே உடலும் உள்ளமும் உறுதியோடு மனதில் உறுதி வேண்டும் என்ற ஒரு வார்த்தைக்கு இணங்க எப்பொழுதும் எல்லா வேலைகளிலும் கவனத்தை செலுத்தி கொண்டு அழகாக வாழ்க்கையை நகர்த்துங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கு. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.